அண்ணா, போடி போகிற ரூட்டில் கூட்டு போறியே, எங்கே போகிறோம் இப்போ நம்ம?
எங்கே போகிறோன்னு தெரிலடா, ஆனால் ஒரு நல்ல இடத்துக்கு தான் போகிறோம், வா.
எங்கே போகிறோம்னு தெரியாமையாவா என்னைய கூட்டு போய்க்கிருக்கா?
தெரியும், இருந்தாலும் சொல்லலை, வா.
மலையா தெரியுது, அந்த மலைக்கா போகிறோம் நம்ம?
அந்த மலையோட அடிவாரத்தில் இருக்க கோயிலுக்கு தான் போகிறோம்.
இங்கே தான் மேல்மருவத்தூர் கோயில் ஸ்டார்ட் ஆனா?
இது மேல்மருவத்தூர் கோயிலடா, மேல் மறக்காமலை.
அண்ணா, இந்த கோயிலுக்கு மொத்தம் எத்தனை கிலோமீட்ரு வர்றதுக்கு?
தேனியிலேருந்து ஒரு 19 கிலோமீட்டர்.
தேனியிலேருந்து 19 கிலோமீட்டர்.
தேனியிலேருந்து நம்ம மீனாட்சிபுரம் வழக்குலேருந்து அணக்கரைப்பட்டி வரும்.
சரி.
அணக்கரைப்பட்டியிலேருந்து பிரிஞ்சோம்னா அங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்.
நல்லா இருக்குது, பாதை நல்லா இருக்குது. அங்கே வந்து என்னென்ன சாமி இருக்கும்?
அதாவது மரக்காமலை முனீஸ்வரர், லாட சன்னாசியப்பர் திருக்கோயில்.
சரி, வேறு?
அது போக வந்து எல்லா கோயில்லையுமே இருக்கக்கூடிய விநாயகர், நாகம்மா, இந்த மாதிரி வந்து கருப்புசாமி, இது வந்து துணை தெய்வங்கள் வந்து கூட எப்போவுமே எல்லா கோயிலையும் இருக்கும்.
இங்கே வந்து கெடா வெட்டுறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுவாங்களாண்ணா?
கிடா வெட்டு எல்லாமே ஒவ்வொரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. வேண்டுதல் முடிச்சுட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா வந்து கிடா வெட்டி எல்லாமே வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து கிடா வெட்டக்கூடாது. அது வந்து இங்கே அந்த கோயிலில் போட்டிருக்க உத்தரவு. ஆனால் வந்து வேண்டுதல் முடிச்சுட்டு வந்து அவங்கவுங்க செய்கிறது செய்வாங்க. ஆனால் அந்த அமாவாசை டயத்தில் வந்து பண்ண முடியாது. இந்த கூட வர்றது என் தம்பி தான். கொஞ்சம் லொட லொட லொடன்னு பேசிகிட்டே இருப்பார். அதனால் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும், இதை நினச்சிக்காதீங்க.
அண்ணா, அங்கே என்னமோ எழுதி போட்டிருக்காங்களே, தங்காலே அன்புடன் வரவேற்கிறோம்.
தங்காலை இல்லைடா, தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த ஆலமரத்தில் தான் வந்து வேண்டுதல் முடிச்சுட்டு அவங்கவுங்க வேண்டுதலுக்கு வந்து ஏற்ற மாதிரி தொட்டில் இந்த மாதிரி வந்து வேண்டுதல் பூரா முடித்து அதை கட்டி விட்ருவாங்க. அவங்க வேண்டுதல் நடக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு போவாங்க. அதை வேண்டுறது பூரா இங்கே நடக்கும்.